இஸ்லாமை குறிப்பிடுகிற பொழுது அளவற்ற கருணையாளனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் அங்கே வேண்டுகிற பொழுது அல்லாவிடத்திலே நேரிய வழியில் என்னை செலுத்துவாயாக, அற வழியிலே என்னை செலுத்துவாயாக என்பதுதான் மிக முக்கியமாக இருக்கிறது, தோற்றுவாயாக இருக்கிறது என்று அவர் மிக அழகாக குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த திருக்குரானினுடைய அங்கே குறிப்பிட்டிருக்கக்கூடிய கோட்பாடுகளிலிருந்து ஒரு மகத்தான தேசிய இனமாக இருக்கக்கூடிய காஷ்மீர் மக்களினுடைய கனவு சிதைக்கப்பட்டது வரை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அன்பிற்குரிய மரியாதைக்குரிய பழக்கருப்பையா, உங்களுக்கு நான் இந்திய நாட்டினருடைய குடிமக்களினுடைய சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இத்தகைய நெருக்கடியான இத்தகைய நெருக்கடியான காலகட்டத்தில் நாம் என்னை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நெருக்கடியிலே இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் என் நெஞ்சுக்கு நெருக்கமானவர்களாக நான் கருதுவேன். யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் என் பரிவுக்கு உரியவர்களாக நான் கருதுவேன். எனவே இன்றைக்கு இந்த இஸ்லாமிய சமூகத்தினரோடு நாம் நிற்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் தலைவர்கள் என்பவர்கள் தலைவர்கள் என்பவர்கள் மக்களை பிளப்புபவர்கள், பிளக்குகிறவர்கள் தலைவராக முடியாது, மக்களை பிணைக்கிறவர்கள் தான் தலைவர்களாக இருக்க முடியும். எனவே இடிப்பவர்கள் இங்கே தலைவர்களாக இருக்க முடியாது, இணைப்பவர்கள் தான் தலைவர்களாக இருக்க முடியும். அந்த வகையில் இன்றைக்கு மகத்தான கருத்துக்கள் அடங்கி இருக்கக்கூடிய இந்த அருமையான புத்தகத்தை நாம் தமிழ் சமூகத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்ளுகிறேன், சிறுபான்மை உளவியலிலே நீங்கள் தத்தளிக்க வேண்டாம். சிறுபான்மை என்ற அந்த எண்ணிக்கை குறைவாலே நீங்கள் சோர்வடைந்து சோர்வடைந்து விட வேண்டாம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு நிலையில் சிறுபான்மையினர் தான். என்னுடைய கிராமத்தை எடுத்துக்கொண்டால் என்னுடைய கிராமம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒன்பது கிலோமீட்டருக்கு புதுக்கோட்டை நகரிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்திலே அங்கே எல்லா சமூக மக்களும் தமிழ் சமூகத்தினுடைய சாதி உட்பிரிவுகள் இருக்கிறது அல்லவா, அது எல்லாமும் நிறைந்திருக்கக்கூடிய கிராமம். நான் எல்லா சாதி மக்களை நான் நேசித்து எல்லா சாதி மக்களும் என்னை நேசிக்கக்கூடிய ஒரு சூழலிலே வளர்ந்தவன். ஆனால் ஒன்றை சொல்லுகிறேன், அந்த கிராமத்திலே பல சாதி மக்கள் இருந்தாலும் கூட வடபகுதியிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னியர் மக்கள் எங்கள் ஊரிலே பத்தே குடும்பத்தினர் தான் இருக்கிறார்கள். ஆக எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் வடபகுதியிலே பெரும்பான்மையாக சமூகமாக இருக்கக்கூடிய சாதியாக இருக்கக்கூடியது வன்னிய சமூகம். எங்களிடத்திலே எங்கள் ஊரிலே அது சிறுபான்மை சமூகம். எங்கள் ஊருக்கு அருகே ஒரு செல்லுகுடி என்கின்ற ஒரு கிராமம் இருக்கிறது.
அந்த கிராமத்திலே பார்த்தால் அங்கே கன்னடம் பேசக்கூடிய குறும்ப கவுண்டர்கள் என்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அந்த கிராமம் முழுமையும் நிறைந்திருக்கிறார்கள். அந்த கிராமத்திலே தமிழ் பேசுபவர்கள் சிறுபான்மையாக இருக்கிறார்கள். எதற்காக குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், ஒவ்வொருவரும் ஒரு இடத்திலே ஒரு அளவிலே சிறுபான்மையினர் தான். எனவே ஒரு கிராமத்தில் ஒரு சாதியினர் பெரும்பான்மையாக இருக்கலாம், இன்னொரு சாதியினர் சிறுபான்மையாக இருக்கலாம். தமிழ்நாட்டிற்குள்ளேயே ஒரு ஒரு கிராமத்திலே தமிழர்களே சிறுபான்மையாக இருக்கலாம். எனவே இந்த சிறுபான்மை பெரும்பான்மை உளவியலிலே நீங்கள் சிக்கிவிட வேண்டாம் அன்பிற்குரியவர்களே. காரணம், இந்தியாவினுடைய விடுதலைக்கு உங்களுடைய பங்களிப்பு என்பது மகத்தானது. அதை யாரும் மறந்துவிட முடியாது. அன்பிற்குரியவர்களே, நான் ஒரு இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலே நான் நேதாஜியால் ஈர்க்கப்பட்டவன். நேதாஜியினுடைய இந்த மகத்தான வரலாறு என்னை அதிகமாகவே ஈர்த்த காரணத்தினால் அவரை பற்றி கிடைக்கின்ற புத்தகங்களை எல்லாம் நான் படித்து விடுவேன். அப்படியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலே நான் பதவிக்கு வந்துவிட்டேன். துணை கலெக்டராக என்னுடைய பதவியை தொடங்கி ஒரு ஐந்து ஆறு ஆண்டு காலம். ஆனால் இளைஞனாக இருந்த பொழுது நேதாஜியை பற்றி எந்த செய்தி வந்தாலும் நான் படித்து விடுவேன். அப்படி படிக்கிற பொழுது ஒரு புத்தகத்திலே ஒரு வார இதழ், அந்த இதழிலே நேதாஜியினுடைய சீடரை பற்றி ஒரு செய்தி வந்தது. அந்த நேதாஜியினுடைய சீடர் எங்கே இருந்தார் தெரியுமா? நம்முடைய சென்னையிலே ஏழு கிணறு, வட சென்னையிலே ஏழு கிணறு அந்த பகுதியிலே இருந்தவர் அந்த சீடர். அவரை படித்து அவரை பற்றி படித்தவுடன் எனக்கு பேராவல், அவரை சந்திக்க வேண்டும் என்று. ஏனென்றால் நேதாஜியை என்னால் சந்திக்க முடியாது, காலம் கடந்து விட்டது. நேதாஜியோடு நெருங்கி நின்று அந்த களத்திலே பரங்கியரை எதிர்த்து பர்மாவினுடைய எல்லையிலே போர் முழக்கமிட்டு மாண்டவர்கள் மீண்டவர்கள் என்ற அந்த மீண்டவர்களை பார்க்கின்ற ஆர்வத்திலே நான் அந்த பெருமகளை பார்ப்பதற்காக நான் போனேன். வட சென்னை பகுதி, அந்த ஏழு கிணறு பகுதியிலே எனக்கு முகவரி தெரியவில்லை. தேடிக்கொண்டே இருக்கிறேன். பத்திரிகையிலே முகவரி இல்லை. அவரை பற்றிய செய்தி அவர் ஏழு கிணறு பகுதியிலே இருக்கிறார் என்று அங்கே குறிப்பிடப்பட்ட காரணத்தினால் அங்கே தேடிக்கொண்டிருக்கிறேன். முதலிலே ஆட்டோவிலே போனேன், தேட முடியவில்லை. சைக்கிள் ரிக்ஷாவிலே போய் தேடி தேடிக்கொண்டிருக்கிறேன். அதற்கு பிறகு நடந்தே போய் தேடிக்கொண்டிருக்கிறேன், நடந்தே போய் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஒரு சிறிய வீடு, ஒரு எளிய சிறிய வீட்டிலே அந்த விடுதலை போராட்ட வீரர் நேதாஜியோடு நெருக்கமாக நின்று பர்மாவினுடைய எல்லையிலே போர் முழக்கமிட்ட அந்த தோழருடைய வீட்டிற்கு செல்லுகிறேன். அவர் படுத்து கொண்டிருக்கிறார், வயதானவர். ஐயா, நேதாஜியினுடைய சீடராக அறியப்பட்டவர் நீங்கள். நேதாஜி என்று சொன்னவுடன் படுத்த படுக்கையிலே இருந்தவர் அப்படியே துள்ளி குதித்து எழுந்தவரை போல இருந்தார்.
அவரிடத்திலே ஒரு மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தேன். அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றிலே சிங்கப்பூரிலே அவர் சுதந்திர இந்தியாவை பிரகடனம் செய்ததற்கு பிறகு பர்மாவிற்கு வருகிறார். ரங்கூனிலே வந்து அவர் முழக்கமிட்ட போது பல லட்சம் தமிழர்கள் அங்கே திரண்டிருந்தார்கள். தங்களுடைய செல்வத்தை எல்லாம் இந்திய தேசிய இராணுவத்திற்காக கொடுத்தார்கள். அதிலே அதிலே கொடுத்தவர் யார் தெரியுமா? முக்கியமானவர் இந்த நான் பார்த்தேனே, படுத்துக்கொண்டு வயதோகியத்தால் நோயால் படுத்து கொண்டிருக்கிறாரே, அவர் எவ்வளவு தெரியுமா கொடுத்திருக்கிறார்? பத்தாயிரம் சவரன் பொன் நகைகளை நேதாஜியினுடைய காலடியிலே கொட்டியிருக்கிறார். காலடியிலே கொட்டியிருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, அவர் யார் தெரியுமா? அமீர் அம்சா என்ற ஒரு இஸ்லாமிய தமிழர் தான் இந்த விடுதலை போராட்டத்திற்கு பங்களிப்பு செய்திருக்கிறார். ஆயிரக்கணக்கான உதாரணங்களை சொல்லலாம். இஸ்லாமிய சமூகம் இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு எவ்வளவு அளப்பரிய பங்காற்றி இருக்கிறது என்பதை நாம் பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். இறுதியாக ஒன்றை சொல்லுகிறேன். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலே பர்மாவினுடைய எல்லையிலே அவருடைய இந்திய தேசிய இராணுவம் முறியடிக்கப்பட்டு பின்வாங்க நேரிட்ட பொழுது அவர் அங்கிருந்து அந்த போராட்டத்தை தொடர்வதற்காக அங்கே பார்மோசா தீவிற்கு செல்லுகிற பொழுது பார்மோசாவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினெட்டிலே அவருடைய விமானம் அவருடைய விமானம் அங்கே அங்கே விபத்துக்குள்ளாகி அவர் தீக்காயங்களோடு அங்கே கடைசியாக பார்த்தது அதுதான் என்று குறிப்பு இருக்கிறது. அவரோடு யாரும் கூட செல்லவில்லை, ஒரே ஒரு மனிதர் தான் கூட சென்றார். அன்பிற்குரியவர்களே, அந்த மகத்தான விடுதலை வீரரான நேதாஜி கடைசியாக தீ காயங்களோடு அப்படியே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், கூட வந்த ஒருவரிடத்திலே சொல்லுகிறார், அவர் பெயரை சொல்லி சொல்லுகிறார், போய் சொல்லு நம்முடைய மக்களிடத்திலே, நீ திரும்பி போ, எனக்காக ஒரு உதவி செய், எனக்காக உதவி செய் என்று கூட வந்தவரிடத்திலே சொல்லுகிறார். கூட வந்தவர் நேதாஜி காயம் பட்டவுடன் தீக்காயங்களுடன் அப்படியே அவரை அணைத்து அந்த இடத்திலே புர புரண்டு அந்த அவருக்கு ஏற்பட்ட நேதாஜிக்கு ஏற்பட்ட தீய காயங்களை தானே வாங்கி கொண்டவர் அவர். அவரிடத்திலே சொல்லுகிறார், எனக்கு ஒரு உதவி செய் என்று கேட்கிறார். சொல்லுங்கள் தலைவரே என்று இவர் சொல்லுகிறார். நீ நீ திரும்ப போக வேண்டும், நம் தேசத்திற்கு போய் சொல், நேதா சுபாஷ் சந்திர போஸ் கடைசி வரைக்கும் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடினார் என்று சொல் என்று சொல்லிவிட்டு இந்த போராட்டத்தை தொடர் என்று சொன்னார். அந்த கடைசியாக நேதாஜியிடம் இருந்த ஒரே தளபதி யார் தெரியுமா? ஹபீர் ரஹ்மான் என்கின்ற ஒரு இஸ்லாமியர் என்பதை மறந்துவிடக்கூடாது. அன்பிற்குரியவர்களே, எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இஸ்லாமிய சமூகம் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக, இந்த நாட்டினுடைய உருவாக்கத்திற்காக அது மகத்தான பங்களிப்பு செய்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த சிறுபான்மை உளவியலிலிருந்து நீங்கள் வெளியே வாருங்கள். இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டம் ஒவ்வொரு குடிமகனுக்கும் சுதந்திரத்தையும் சமத்துவத்தையும் நீதியையும் கொடுக்கிறது. எனவே ஒவ்வொரு தனி மனிதனும் நீங்கள் இந்த சமத்துவத்திற்கும் சுதந்திரத்திற்கும் நீதிக்கும் தகுதியானவர்கள் என்று உங்களுடைய ஆன்ம பலத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிராக எந்த பாசிச சக்திகளும் நிற்க முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை சொல்லிக் கொள்கிறேன். இறுதியாக சொல்லுகிறேன், நீங்கள் ஒரு பகுதியிலே வணிகம் செய்கிறீர்கள், இன்னும் படிப்பறிவு இல்லாத மக்களும் வறுமையோடு இருக்கக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். நீங்கள் அதிகமாக படிக்க வேண்டும், பிள்ளைகளை படிக்க வையுங்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஆள்பவர்கள் இன்றைக்கு ஆள்பவர்கள் ஆள்பவர்கள் அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, இங்கே ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளும் ஆளுகிறார்கள். எனவே உங்களுடைய பிள்ளைகளும் ஐஏஎஸ் அதிகாரிகளாக ஐபிஎஸ் அதிகாரிகளாக ஆக்குங்கள். நான் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக உத்தரப்பிரதேசத்திலே ரெண்டாயிரத்தி பதினேழிலே அங்கே ஹர்தோய் மாவட்டத்திலே அந்த பாலமோ என்கின்ற அந்த தொகுதிக்கு அப்சர்வராக I was appointed as election observer. அப்படி நான் அங்கே சென்றேன். அங்கே சென்ற பொழுது எனக்கு ஒரு ஆங்கிலம் தெரிந்த ஒரு உதவியாளரை அந்த கலெக்டர் கொடுக்க வேண்டும், கலெக்டரால் கொடுக்க முடியவில்லை. நான் ரெண்டு நாள் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், you have to give me a an English knowing assistant who can really assist and help me as instructed by election commission என்று அவரிடத்திலே சொல்லுகிறேன். அவரிடத்திலே சொல்லுகிறேன், ஒரு ஆங்கிலம் தெரிந்த உதவியாளரை அவர் கொடுக்க முடியவில்லை. மூன்றாவது நாள் போய் கேட்கிறேன், என்ன கலெக்டரை என்ன கொடுக்க மாட்டேங்கிறீர்கள், ஒரு ஆங்கிலம் தெரிந்த ஒரு உதவியாளரை உங்களால் கொடுக்க முடியாதா என்று கேட்ட அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே அப்படி கேட்டுக்கொண்டிருக்கையிலே ஒரு பெண் வருகிறார். அந்த பெண் வருகிறார், சார் நான் உங்களுக்கு உதவுகிறேன் என்று தமிழ் சொல்லு தமிழிலே பேசுகிறார். எனக்கு அதுவும் இந்தி இந்தி மாநிலத்திலே நான் ஆங்கிலம் தெரிந்த ஒருத்தரை கேட்கிறேன், தமிழே தெரிந்த ஒருத்தர் வந்தவுடன் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவர் ஒரு பெண்மணி, அவர் ஒரு பெண்மணி. அவர் சொல்லுகிறார், என்னுடைய பெயர் தமிம் அன்சாரி என்கிறார் அந்த பெண்மணி. அப்படியே தலையிலே துணி, அந்த ஸ்கார்ப் அணிந்திருந்த அந்த தோற்றத்தோடு வந்த ஒரு இளம் பெண்மணி சொல்லுகிறார், ஐயா நான் சென்னையைச் சேர்ந்தவள், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவள், நான் இங்கே ஐஏஎஸ் அதிகாரியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறாவது அணியிலே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறேன், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்றார். எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அன்பிற்குரியவர்களை, எதற்காக சொல்லுகிறேன் என்றால், சென்னையிலே மிகச் சாதாரணமான ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்து பின்புலத்திலிருந்து வந்தவர். அவர் மாநகராட்சியில் பள்ளியில் படித்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்து ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கிறார். இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஆந்திர பிரதேசத்திற்கு அவர் வந்திருக்கிறார். அங்கே பிரகாச மாவட்டத்தினுடைய கலெக்டராக அவர் இருக்கிறார். இதை எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், உங்களுடைய பிள்ளைகளும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளாக ஆக்குங்கள், அதிகாரத்திலே அவர்களும் பங்கெடுக்கட்டும். எனவே அந்த வகையில் மிக நெருக்கடியாக இன்றைக்கு நம்முடைய நீதியரசர் மிக அழகாக குறிப்பிட்டார், எத்தகைய நெருக்கடிகளை இந்த சமூகம் சந்திக்கிறது என்று சொன்னார். எனவே அதை வலிமையாக ஆன்ம பலத்தோடு எதிர்க்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் உறுதியாக நீங்கள் வாருங்கள் என்று நான் சொல்லி இன்றைக்கு மிக அருமையாக இந்த அருமையான புத்தகத்தை வடிவமைத்திருக்கக்கூடிய, எழுதியிருக்கக்கூடிய வல்லமை மிகுந்த பேராற்றல் மிகுந்த பேச்சாளர், சீரிய சிந்தனையாளர், எழுச்சி மிகுந்த எழுத்தாளர், உண்மையிலேயே இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர். அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஊழலுக்கு எதிரான அந்த சீற்றம் இருக்கிறது அல்லவா, அதை அதை போல வெறுப்பு அரசியலுக்கு எதிரான அவருடைய சீற்றம் உண்மையானது. அவரை நான் அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறேன். அந்த நேசிப்பினுடைய வெளிப்பாடாக, அந்த நேசிப்பினுடைய வெளிப்பாடாக இன்றைக்கு நான் நிற்கிறேன். நீங்கள் சிறுபான்மை என்று சொல்கிறீர்களே, அவரும் ஓரளவிலே சிறுபான்மையினர் தான். ஏனென்றால் நேர்மையாக அரசியல் தமிழக களத்திலே பேசக்கூடிய ஒவ்வொருவரும் சிறுபான்மையினர். எனவே நேர்மை அரசியலை பேசக்கூடிய இந்த சிறுபான்மையினர் இஸ்லாமிய சிறுபான்மையினரோடு இணைந்திருக்கிறார். வெற்றி நிச்சயம். வாழ்த்துகிறேன். வணக்கம்.